தண்ணி நாங்கள் குடிக்கணுமா இல்லை ரோட்டில் தான் போகுதுன்னு சொல்லு.
நீலகிரிமாவட்டம் கோத்தகிரி தாலுக்கா தாலுக்கா மிஷன் காம்பவுண்ட் ஏரியா பத்தொம்போதாவது வார்டு. இந்த ரோட்டில் தண்ணி எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. இந்த பஞ்சாயத்து போர்டுக்காரங்க இதை கண்டுக்கிறதே இல்லை. நாங்களும் பல முறை சொல்லியிருக்கோம், கேட்கறதே இல்லை.
மாதம் தண்ணி காசு மட்டும் கேட்குறாங்க.
தண்ணி பாருங்கள், இவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போகுது. நீங்களே பாருங்கள் மக்களே, தண்ணி எவ்வளோ கஷ்டம். ஆனால் தண்ணி பைப்பு உடஞ்சி இவ்வளோ இருக்குது. கிட்டத்தட்ட இது ஒரு ஆறு மாதமாக ஆறு மாதமாக இப்படி தான் போயிட்டுருக்குது.
மாதிரி போயிட்டு.
நாங்களும் சொல்லி பார்த்தா அந்த பஞ்சாயத்து போர்டுக்காரர் இதை வந்து கேர் பண்ணுறதே கிடையாது. இந்த தண்ணி யாருக்கு லாபம்? இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ போகுது பாருங்கள், வேஸ்ட்டாக போகுது. நான் பல முறை சொல்லியிருக்கோம், வந்து பார்த்தாங்க, இது வரைக்கும் ஸ்டெப்பு எடுக்க கிடையாது, ஸ்டெப்பு எடுக்க கிடையாது. இங்கே பாருங்கள், தண்ணி எப்படி வருது பாருங்கள். இந்த பைப் சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்களும் பல முறை சொல்லியிருக்கோம். ஆனால் இவங்க வந்து தண்ணி எடுக்கிறதே கிடையாது, க்ளீன் பண்ணுறது கிடையாது. ஒரு அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. வண்டிக்காரங்களும் எடுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்கள், டிராஃபிக் ஆகுது. கொஞ்சம் சைடு கொடுத்தோம்னா வண்டி குழிக்குள்ளே தான் விழுகும். இதை கொஞ்சம் மாவட்ட ஆட்சியாளரோ இல்லது மற்றவங்க யாராவது பார்த்து இதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள்.
விபத்தை தடுக்கலாம், விபத்தை தடுக்கலாம்,
இந்த ஏரியா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சைடு கொடுக்க முடியுமா?
விபத்து விபத்தை தடுக்கலாம்.
கரெக்டாக குழிக்குள்ளே தான் வண் வண்டி இறங்கும். பெரிய ஆகுங்க பாருங்கள். கொஞ்சம்.